சண்டே மார்னிங் எடுத்த பிளாக் தாங்க இது. ஒரு குட்டி கோலத்தோட இன்றைக்கி டே வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. சூடாக ஒரு பிளாக் காஃபி போட்டு குடிச்சிட்டு சமைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. இன்றைக்கி வந்து சிம்பிளாக சாம்பார் சாதம் வச்சிடலான்னு சொல்லிட்டு அதுக்கான ப்ரிப்ரேஷன் ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. இப்போல்லாம் ரொம்ப வெயில் அடிக்கிறதுனால வந்து மோர் வந்து ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு எலக்ட்ரிக் பீட்டில் வந்து மோர் ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. அப்புறம் சாம்பார் சாதத்துக்கு தேவையான காய்கறி எல்லாம் அப்படியே சைட்லேயே கட் பண்ணி குக்கரில் ஒன்றா போட்டு வச்சாச்சுங்க. அது கூட கொஞ்சம் புளி தண்ணி, கொஞ்சமாக உப்பு எல்லாம் போட்டு குக்கர் எடுத்து அடுப்பில் வச்சாச்சுங்க. இதுக்கு சைடிஷாக பார்த்தீங்கன்னா கருணக்கிழங்கு ஃப்ரை தாங்க செய்ய போகிறேன். ரொம்ப சூப்பரான காம்பினேஷனுங்க, நல்லாயிருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அது கூடயே வந்துட்டு சாப்பாடு வந்து ரெடி ஆகிடுச்சி, சாம்பார் சாதம். அதை தாளித்து விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஃப்ரையும் இதோடய எடுத்து பொரித்து எடுத்தால் சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. காம்பினேஷன் வந்து செம்மையாக.